Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் நான் ஏற்றிட்டு வரேங்க. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸை பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் வந்து இப்போ கண்டினியூஸாக வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றிட்டு வரேங்க. சுக்கிர பகவானுக்கு வெள்ளி ரொம்ப விசேஷம். வெள்ளியில் நம்ம தீபம் ஏற்றும் போது நல்ல பலனை கொடுக்குங்க. வெள்ளி விளக்கு வச்சுருக்கிறவங்க இந்த சுக்கிர ஓரையில் நீங்கள் வந்து நெய் விட்டு அதில் 2 கல்கண்டு கொஞ்சம் ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணி தீபம் ஏற்றி பாருங்கள். சுக்கிர பகவானோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அதனால் வெள்ளி விளக்கு ஏற்றுறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. வெள்ளி விளக்கு உடனே பலன் கிடைக்குங்க. நம்ம வந்து வெள்ளி விளக்காக நினச்சி இந்த மண் அகல் விளக்கை நான் தீபம் ஏற்றுறேங்க. எப்பவும் போல தாங்க நெய் விட்டுருக்கிறேன். அதில் ரெண்டு ரெண்டு கல்கண்டு போட்டிருக்கேன். பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. இந்த தீபம் ஏற்றும் போது நம்ம வந்து சுக்கிர காயத்ரி மந்திரத்தை சொல்லணுங்க. ஓம் அஸ்வத் வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமஹி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத் அப்படின்ற அந்த சுக்கிர காயத்ரி மந்திரத்தை நம்ம குறைந்தது ஒரு 5 முறையாவது சொல்லணுங்க. சுக்கிர பகவான் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர் அப்படின்றதுனால அவருக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வருவதால் மகாலட்சுமியோட அருளும் சேர்த்து கிடைக்குங்க. இந்த எளிய பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வருவதால் பண வரவில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கும். சுக்கிர பகவானின் அருளால் வீட்டில் வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. நவகிரகங்களில் செல்வம் சுகபோகமான வாழ்க்கைக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதிர்ஷ்டம், யோகம் போன்ற அமைப்புகள் உருவாவதற்கும் சுக்கிரனுடைய அருள் அமைய வேண்டியது அவசியங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானின் அருளை பெறுவதற்கு மிக எளிய பரிகாரத்தை தாங்க நம்ம வீட்டில் செய்கிறது. அதாவது இந்த தீப வழிபாடு. சுக்கிர பகவானை நினச்சி சுக்கிர ஓரையில் ரெண்டே ரெண்டு தீபம் ஏற்றிட்டு வந்தாலே போதுங்க. தொடர்ந்து நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றிட்டே வரும்போது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா நெல்லிக்காங்க. ஒரு நெல்லிக்காய் வச்சுருக்கிறேன், பழங்கள் வச்சுருக்கிறேன், நிறைய கல்கண்டு போட்டு பால் காய்ச்சி வச்சுருக்கிறேங்க. பண வசியத்திற்காக நான் வந்து ஒரு வெள்ளி கிண்ணத்தில் காசு அதில் நிறச்சி போட்டு வெள்ளிக்கிழமை தோறும் அதுக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வரேங்க. இது தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதை இப்போ வந்து ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராய நமக, ஓம் தனலட்சுமியே நமக, ஓம் தானியலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி 8 லட்சுமிகளோட பேரை சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க. இதை தொடர்ந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வர அந்த குங்குமத்தை நம்ம நெத்தியில் இட்டுக்கிட்டே வர நல்ல பலன்கள் கிடைக்குங்க. ஒரு சில மாற்றங்கள் என்னோடய வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. நீங்களும் தொடர்ந்து செய்யுங்க. இது வற்புறுத்தல் கிடையாதுங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் இதை செய்யணுங்க. நம்பிக்கை இல்லாத எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் அது வந்து பலன் அளிக்காதுங்க. முழு நம்பிக்கையோடு செய்யணும். இது செஞ்சால் இது நடந்துருமா அப்படின்னு நீங்கள் நினச்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்பவே கம்மிங்க. இது நான் செய்கிறேன், எனக்கு கண்டிப்பாக இது கிடைக்கும், இது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாகவே அமையுங்க. இப்போ வந்து தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு என்னுடைய பூஜையை நான் வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள் அப்படின்னா வெள்ளிக்கிழமை, சுக்கிர பகவானுக்குரிய நாளும் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் இந்த தீப வழிபாட்டு முறையை நாம் செய்யும்போது நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. டைமிங் அப்படின்றது வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை 6 to 7, மதியம் வந்து 1 to 2, night வந்து 8 to 9. இந்த டைமில் நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றலாங்க. உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டைமை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. பண வரவை அதிகப்படுத்துறதுக்காக நம்ம வந்து ஒரு எளிய தாந்திரீக வழிபாட்டு முறைகள் தாங்க இதெல்லாம். ரொம்ப எளிமையானது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து உங்கள் பேர் எழுதிக்கோங்க. அந்த பேருக்கு பக்கத்தில் ஏஞ்சல் நம்பர் 3040462, அதாவது 3040462 அப்படின்ற நம்பர், ஏஞ்சல் நம்பரை எழுதி அதுக்கு கீழே ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம அப்படின்னு மகாலட்சுமி தாயாரோட அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை எழுதி அந்த மந்திரத்தை அந்த பேப்பரை வந்து மடித்து மகாலட்சுமி தாயாரோட பாதத்தில் நீங்கள் வச்சிடலாங்க. ஒரு தரம் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னாலே போதுங்க. வருஷம் ஃபுல்லாக அது அப்படியே இருக்கட்டுங்க. அதை மாற்றணும் அப்படின்ற அவசியம் எதுவுமே கிடையாதுங்க. அதுக்கான வேலையை அந்த நம்பரும் அந்த மந்திரமும் நமக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்குங்க. நான் வந்து நேற்றே செஞ்சு வச்சுட்டேன். அதாவது வியாழக்கிழமை குபேர பஞ்சமி அன்னைக்கு நான் செஞ்சேங்க. அன்னைக்கு தவற விட்டவங்க வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளிக்கிழமைங்க இன்றைக்கி செய்யுங்க. இன்றைக்கும் தவற விட்டவங்க வர வெள்ளிக்கிழமையும் செய்யலாங்க. வெள்ளிக்கிழமையில செய்யும்போது நல்ல பலன் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட சித்தர்கள் சொன்ன பணவரவை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகார முறைங்க. இதையும் நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரேன் வெள்ளிக்கிழமை தோறும். இது வந்து ஒரு சுத்தமான ஒரு கண்ணாடி டம்ளர், அதில் வந்து சுத்தமான தண்ணீர், நாம் குடிக்கிற தண்ணீரை நிரப்பிட்டு அதில் வந்து முதல்ல வெட்டி வேர் போடணுங்க. அதுக்கப்புறம் கிராம்பு போடணுங்க. அதில் 3 கிராம்பு 5 கிராம்பு ஒற்றைப்படையில் வந்து கிராம்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல லெமன், அதாவது வந்து புள்ளிகள் இல்லாமல் இருக்கிற நல்ல லெமன், அதோட 1 ரூபா நாணயம். இதுதாங்க இதில் போட வேண்டிய பொருட்கள். இதை வந்து வாரத்துக்கு ஒரு தரம் மாற்றிக்கலாங்க. இந்த வெட்டி வேர் மட்டும் மாதத்துக்கு ஒரு தரம் மாற்றினா போதுங்க. மற்றபடி அதில் போடுற அந்த லெமனையும் அந்த கிராம்பையும் நீங்கள் கால்படாத இடத்துல இல்லை பூச்செடி வச்சுருந்தீங்களா அதில் ஊற்றிடலாங்க. இந்த வெட்டி வேர் வந்து ஒரு மாதம் வரையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த 1 ரூபா நாணயத்தை வந்து நீங்கள் பணம் வைக்கிற பாக்ஸில் வச்சுட்டு மறுபடியும் அடுத்த வாரம் செய்யும்போது மறுபடியும் புது 1 ரூபா அதில் போட்டுக்கோங்க. இந்த வெட்டி வேரோட வாசம் நம்ம பூஜை ரூம்லேயே அப்படியே நிறைஞ்சிருக்கங்க. அந்த வாசத்துக்கு மயங்கி மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டிலேயே தங்கிடுவாங்க அப்படின்னு சித்தர்கள் சொன்ன ஒரு பரிகாரங்க. எளிமையான பரிகாரங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு சேர்ந்து நல்ல பலனை அடையலாங்க. அதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த லெமன் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த லெமன் நம்ம போட்ட உடனே அப்படியே போய் தண்ணிக்கு அடியில் உட்காந்துடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து கர்மாக்கள் நிறைய இருக்குது அப்படின்னு அர்த்தமாங்க. ஒன்று நடுவில் வந்திருக்கு அப்படின்னா பாதி குறைஞ்சி பாதி இருக்குது, மேலே மிதந்துருக்குன்னா நமக்கு கர்மாக்கள் இல்லை, அப்படி இல்லைன்னா ரொம்ப குறைவு அப்படின்னு அர்த்தமாங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் லெமன் போட்டால் எப்படி இருந்தது அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.